ஓம் சிவ சிவா சிவ சிவா என்ற தத்துவம் சிவன் கையில் ஆயமிட்டு ஒருத்தியே மறுமேல் வைத்தா இன்னொருவரை இடமேல் வைத்தா பையவங்கனே சரண சரணம் ஐயா. ஓம் குருவே நமச்சிவாயும் ஒளிங்கா நமச்சிவாயும் குருவே நமச்சிவாயும் ஒளிங்கா நமச்சிவாயும் பத்தி பார்வதா பரமகுருவே நமச்சிவாயும் கம்பலநாத சிவகுருவே நமச்சிவாயும் பொன்னமலநாதா பொற்குருவே நமச்சிவாயும். ஆண்முடி பெண்முடி அறுபத்தோர் ஆயிரம் கொடிமுடி கண் வளர்ந்த ஆதி பரமேஸ்வரா எங்கள் ஓம் நமோ நம சிவா. நாடகி உணவிட லோக பரமேஸ்வரி நாட்டில் அடியார்கள் உண்டோ? ஆயிரம் கண்ணுடைய நபத்ரகாளினி ஆங்கார கொண்ட திரிசூலினி உங்க முக சண்பக முல்லை இருவாச்சமணி குங்கமா நிறந்த உருவா கோடிய சூரிய பிரகாசமாகவே இந்த குழுவில் அமர்ந்த உருளி கோபத்தை விட்டு மைந்தின் மேல் கிரபத்தை சிந்தனையில் வாராமல் எங்கள் வாழ்வரசி தங்கமுள்ள மேடையெல்லாம் நாகமுண்டலம்மா தர நீர் புவனமெல்லாம் தாயாக நின்றார்.
தங்கமுள்ள மேனியெல்லாம் நாக பூண்டாளம்மா, தரணீரே உலகம் எல்லாம் தாயாக நின்றாளம்மா. எங்கெங்கோ நின்ற பேருக்கு நாளையதே செய்வாயம்மா. இந்த கங்கா நதி வேணும் என்று செய்யாத்தின் கரை ஓரம் கிளி மூயாது கிருபையாலே அங்க வந்து கரத்தேறும் உன்னுடைய பாதத்தாலே.
காஞ்சிக்கு மேல்நாடு கம்பர் பன்னாடு சுதாரிகள் பருத்து நாடு. அப்படி பேர்நாமட்டு மகாநாடு மகாஸ்தலத்திலே அகிலாண்ட கோடி அந்த பிரம்மாண்டை சொல்லக்கூடிய கங்கையம்மனுக்கு ஒன்பதாயிரம் திருக்கல்யாணம் போட்டேன். அப்படி கங்கையம்மனுடைய ரேவதி மகாராஜனுக்கும் மேனகை அம்மையாருக்கும் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தார்கள். அதன் பிறகு எம்பெருமானுடைய அருளால ஒரு குழந்தை பாக்கியம் கிடைத்தது. அப்படி மேனகை அம்மனுக்கு நிறை மாத கர்ப்பிணி கர்ப்பிணியா இருக்கும் போது அதாச்சும் மகாராஜா வரக்கூடிய அவர் காட்டுக்கு வேட்டையாடி சென்று விட்டார். அந்த தருணத்திலே இந்த அம்மையாராகப்பட்டவர் குழந்தையாக பிறந்தார்கள். அதற்கு முதல் பெயராக ரேணுகா என்று பெயர் சுட்டினார்கள். அப்படி ரேணுகா என்று பெயர் சுட்டிய நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் ஒவ்வொரு நாளும் அரவணைத்து அன்பு உபசரிப்பு செய்து அந்த குழந்தையை நல்ல முறையிலே வளர்த்து வருகிறார்கள். அப்படி ரேவத மகாராஜனுக்கு ஆண் பிள்ளை இல்லை, பெண் பிள்ளை மட்டும்தான். ஆகையால நமக்கு பெண்ணுக்கு வில் பயிற்சி, வாள் பயிற்சி, அனைத்து சண்டை பயிற்சியும் கற்றுத்தர வேண்டும் என்று நல்ல ஒரு குருநாதத்தில் அனைத்து அனைத்து வித்தைகளையும் நல்ல முறையிலே படித்தார்கள். அனைத்து வித்தைகளை கற்றார்கள். அப்படி மங்கை பருவம் நீங்கி அந்த திருமண பருவத்திற்கு வந்துவிட்டார்கள். அம்மையுடைய தொழில் பெயர் மேனகை அம்மையாருடைய ரேணுகை அம்மாவுடைய தோழியாக விளங்கக்கூடிய சாமுண்டி. இருவரும் ஒவ்வொரு காடு வனம் குன்று குகை அனைத்து இடத்திலும் போயிட்டு வேட்டையாடி விட்டு வருவார்கள். அப்படி வரும் தருணத்திலே ஜமதகா முனிவர் கோபத்திலும் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்த முனிவர். அவருக்கு நிகரற்ற முனிவரே யாரும் கிடையாது. அனைத்து துறையிலும் அனைத்து பயிற்சியிலும் வில் பயிற்சி, வாள் பயிற்சி, அனைத்து பயிற்சியிலும் அந்த ஜமதகா முனிவரை போர் என்று வந்துவிட்டால் அந்த போர்க்கள பூமியில அவரை போல வில்லெடுத்து வேட்டையாட முடியாது. அதே போல இந்த ரேணுகா அம்மையாரும் அனைத்து பயிற்சிகளையும் நீங்கள் கற்று முடித்தார்கள். அப்பொழுது அம்மையாருக்கு திருமண வயது ஒவ்வொரு நாடாக ஒவ்வொரு நாடாக அனுப்புகிறார்கள். லிகிதத்தை அனுப்புகிறார்கள். எனது மகள் ரேவத மகாராஜனுக்கும் மேனகை அம்மையாருக்கும் பிறந்த பொன் ரேணுகாக்கு திருமணம். அதற்கு யாருக்கு நிகரற்ற, ஏன்னா ரேணுகா அம்மாவுக்கு அனைத்து அனைத்துமே தெரியும். வாள் பயிற்சி, வில் பயிற்சி, யானை பயிற்சி, அனைத்து பயிற்சியுமே தெரியும். அந்த அம்மாவுக்கு நிகரற்ற ஆனவர் வேணும். அப்படி ஜமதகா முனிவரை அவருடைய தந்தையர்கள் கூடிய பார்த்து மனம் முடிக்கிறார்கள்.
இந்த திருமணத்திற்காக முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் வருஷங்களும் வேதம் பிரம்மன் யமதர்மராஜன் வாயு இந்திரன் அனைத்து தேவர்களும் மேனகை அம்மையாருடைய தேவத மகாராஜுடைய புதல்வியாக விளங்கக்கூடிய ரேணுகா அம்மையாருக்கு ஜமதகா முனிவருக்கு திருமணம். இந்த திருமணத்திற்கு அனைவரும் வந்துவிட்டாங்க. திருமணமும் நல்ல முறையில் நடந்தது. திருமணமும் நல்ல முறையில் நடந்தது. அப்படி அவர்களும் நல்ல முறையில சீரும் சிறப்பாக வாழ்ந்து வருகின்றார்கள். அந்த வாழ்ந்து வரும் தருணத்திலே அந்த அம்மையாருக்கு நான்கு பிள்ளை பிறக்கின்றது. அணு தனு விஸ்வாசி பரசு என்று சொல்லக்கூடிய ரேணுகா அம்மையாருக்கு அணு தனு விஸ்வாசி பரசு அப்படி நான்கு பிள்ளை பிறந்தது. இந்த நான்கு பிள்ளையும் ஜமதகா முனிவரும் ரேணுகா அம்மையாரும் ஒவ்வொரு நாளும் அழகாக பாடசாலைக்கு அமைத்து ஒவ்வொருவரையும் நல்ல முறையில் வளர்த்து வருகின்றார்கள்.
அம்மா கிட்ட போன் கொடுப்பா.
அப்படி அந்த ஒரு காலத்தில் தினமும் அதிகாலையில நான்கு மணிக்கு எழுந்துப்பாங்க.
வாட்ஸ்அப் கொடு போ. வாட்ஸ்அப் போட சொல்லு.
கணவருக்கு முன்னால் எழுந்துப்பாங்க. பெண்கள் எல்லாம் எந்திரிச்சு கணவருடைய பாதத்தை தொட்டு வணங்குவாங்க. தொட்டு வணங்கிவிட்டு அவருடைய பாதத்தை ஜலம் கொண்டு ஆற்றுக்கு போயிட்டு ஜலம் எடுத்து வரன்ட்டு ஒரு மண் குடத்துல டெய்லி எடுத்து வருவாங்க. யாரு போறாங்க? ரேணுகா அம்மையார் போறாங்க. தினமும் அதிகாலை நான்கு மணிக்கு அந்த முனிவருக்கு முன்னாலே எழுந்து ஆற்றுக்கு போறாங்க. அப்படி ஆற்றுக்கு போகும்போது அம்மா எங்க அம்மா மணி ஓடுகிற கங்கையிலே ஒரு குடம் நீரெடுப்பா, ஆடுகிற கங்கையிலே அரை குடம் நீரெடுப்பா. அம்மா ரேணுகம்ப ஓடுகிற கங்கையிலே ஒரு குடம் நீரெடுப்பா,
வாட்ஸ்அப் போமா. வாட்ஸ்அப் வீட்டுல பண்ண.
ஓடுகிற கங்கையிலே ஒரு குடம் நீரெடுப்பா, ஆடுகிற கங்கையிலே அரை குடம் நீரெடுப்பா. அப்படி நான்கு மணி அளவில் அந்த அம்மா இறந்து கொண்டு தினமும் போவார்கள். ஆற்றுக்கு போயிட்டு ஜலம் கொண்டு வந்து கணவராக வழங்கக்கூடிய ஜமதகா முனிவருக்கு பாத பூஜை செய்வாங்க.
வழக்கம்.
வழக்கமாக நடக்கும், ஒவ்வொரு நாள் நடக்கும். அது போன்று இப்பெல்லாம் கணவருக்கு யாரும் பாத பூஜை செய்யறதில்ல.
கேளு கேளு. ஆ
கணவருக்கு யாரும் பாத பூஜை செய்யறதில்ல.
ஆமா, கையில் தான் அடிக்கிறாங்க.
அப்படி அந்த அம்மையார் போகின்ற நேரத்துல ஒரு நாள் அதிகாலை நான்கு மணிக்கு மண்கூடு எடுத்துக்கொண்டு போறாங்க. ஆற்றுக்கு போகும்போது அந்த அம்மா ஜலத்தை மொள்றாங்க. ஆகாய மார்மாக கந்தர்வன் என்று சொல்லக்கூடிய அந்த மன்மதன் அழகிலே சிறந்தவன். ஏன்னா ஜமதகா முனிவர் அழகிலே சிறந்தவர். அவரை விட பேரழகு அந்த கந்தர்வனுக்கு. ஆகாய மார்க்கமாக அம்மா ஜலம் கொண்டு மொன்றாங்க. அப்ப அந்த ஜலத்தை அந்த நிழல் படுகிறது, அந்த தண்ணிக்குள்ள நிழல் படுகிறது. யார் இந்த பேரழகன்? மனசார தான் நினைச்சாங்க அம்மா, சும்மா நினைச்சாங்க இந்த பேரழகனா இருக்கானே. அப்படி அந்த குடை உடைஞ்சு விட்டது. ஆத்துக்கு போய் ஜலம் எடுத்தாங்க பத்தியா, அந்த குடை உடைஞ்சு போச்சு. குடை உடைஞ்ச பிறகு முனிவர் அங்கிருந்து பார்த்துட்டாரு. ஏன்னா முற்றம் தெரிந்த முனிவர் அவருடைய கமண்டல கையில இருக்குமா, அந்த கமண்டல் நதியிலே பார்த்துட்டாரு. அந்த ஞான திருஷ்டியிலே பார்த்து விட்டார். அப்படி பார்க்கின்ற போது அம்மா சொல்லக்கூடிய அந்த அம்மையார் வருகிறார்கள், வீட்டுக்கு வராங்க. அடியே ரேணுகா, டெய்லியும் காலையில போயிட்டு ஜலம் எடுத்துட்டு வரையே, ஏன் இன்னைக்கு ஜலம் வரல என்று கேட்கும் போது காலத்தாம ஏன் ஆகிடுச்சுன்னு கேட்கிறாங்க. அப்படி நம்மையார் சொல்கின்றார்கள், ஆகாய மார்க்கமாக கந்தர்வன் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்மதன் போகினான். அப்பொழுது அது குடத்தை அந்த பார்க்கும் போது
கற்புக்கு மங்கையரசி ரேணுகம்பியா இது போல அந்த
தன்னைத்தான் நினைச்சிட்டாங்க. கற்பை கலைஞ்சு நினைச்சாரு. அப்படி கற்பை களையும் போது இந்த அம்மையாரை திட்டுகிறார். இந்த அம்மையார் திட்டும் போது இந்த அம்மையார் அங்கிருந்து புறப்பட்டு போய்விட்டார்கள். அடிப்பது சொன்ன உடனே ஒவ்வொரு பிள்ளை, நாலு பிள்ளை அவருக்கு, ஒவ்வொரு பிள்ளை அழைக்கின்றார். அடே அனு, உன்னுடைய தாயுடைய தலையை கொண்டு வரையானு. என்னால முடியாது பாடினாரு. கொய்து வர சொன்னாரு, முடியாது பாடினாரு. நனு சொன்னாரு, கிருஷ்ணா சொன்னாரு. இந்த மூவருமே வேணான்னு சொல்லிட்டாங்க. தாயின் சிரசை நாங்க கொய்து வர மாட்டேன்னு. அப்பதான் சாபம் கொடுத்தார். நீங்க மலைகளா போக வேண்டும் என்று சாபம் கொடுத்தார்கள். அந்த மூன்று பிள்ளை மலைகளா போய்விட்டார்கள். இருக்கிறது ஒரே பிள்ளை. பரசுராமன் அழைத்தார். தந்தை சொல்மிக்க வஞ்சனம் இல்லை என்று தந்தை சொன்ன வார்த்தை கேட்டு, வேத வாக்கா கேட்டு அவர் எடுத்தார்.
வேத வாக்காக
எடுத்துக்கொண்டு அப்பா சொன்ன வார்த்தையை மறைக்காம தந்தை சொன்ன வார்த்தை கேட்டு தாயுடைய சிரசை நான் கோயிலுக்கு சொல்லி போராட எடுத்து கிளம்பிட்டார். ஒவ்வொரு வீதியா சொல்கிறார், என்னுடைய அம்மாவை பார்த்தீர்களா, எங்க அம்மாவை பார்த்து ரேணுகா அம்மாவை ஒவ்வொரு வீதியா சென்று பார்க்கின்றார். அப்படி கிடைக்கவே இல்லை.
சங்கரி ஜடாதரி சுந்தரி மனோர்மணி அம்மா சமகல உத்தணி நீலி. சங்கரி ஜடாதரி சுந்தரி மனோர்மணி அம்மா சமகல உத்தணி நீலி.
சங்கரனால் டோலு சாமுண்டி அம்மா ஜமத நரிசி தேவினி இலையிலே வில்லமுடையான் பரசுராமனையம்மா சீருடம் என்றவனே கங்கையாய் மடவேணி கமண்டலோ ஓடியே குளிர்ச்சியாய் விற்றிருப்பார். குமரியா நந்தியே அமர் மக்கள் குறை தீர்க்க
அப்படி இந்த ரேணுகா அம்மையாரே ஒவ்வொரு வீதியாக அந்த பரசுராமன் எடுத்துக்கொண்டு கோபமடைந்து தாயை காணவில்லை என்று ஒவ்வொரு வீடாக.
கோபம்